காக்கிங் த ஸ்னூக் என்று சொல்வார்கள். அது போல ஆளுநர் செயல்பட்டு கொண்டிருக்கிறார். வெக்கம் மானம் இதெல்லாம் இருந்திருக்கு அப்படின்னா பதவியை ராஜினாமா செய்துவிட்டு சென்றிருப்பார்கள். ஆனா RSS காரர்களுக்கு அவங்க கிட்ட நீங்க வந்து தன்மானத்தையோ இல்லை வந்து அவர்களிடம் நீங்க வந்து ஒரு நியாயத்தையோ எதிர்பார்க்க முடியாது. அரசியலமைப்பு சட்டத்தின் மீது எனக்கு நம்பிக்கை இல்லை, நான் வந்து என்னுடைய டெல்லி ஏவலாளிகள் என்ன சொல்றாங்களோ அதை செய்யக்கூடிய ஒரு ஏவலாளி தானா? நீங்க வந்து ஒரு அலங்கார பொம்மை, அலங்கார பொம்மையா நீங்க வந்து பட்டமளிப்பு விழால சான்சலர் கூப்பிடுறாங்கன்னா வந்து பட்டம் கொடுத்துட்டு போகலாம், அவ்வளவுதான்.
சட்டம் பத்தி அவருக்கு தெரியாது.
குடியரசு துணைத் தலைவர் என்ன, இப்போ அவர் குடியரசு துணைத் தலைவர், இதுக்கு முன்னாடி என்ன அவரு, எதற்கு அவருக்கு அந்த பதவி கொடுக்கப்பட்டது, எதற்கு அந்த அவர் வந்து ஆளுநர் ரவியை விட மோசமாக மேற்கு வங்காளத்துல நடந்து கொண்டார், அதற்கான ஒரு ப்ரமோஷன் தான். திருக்குறள்ல வந்து இதெல்லாம் இருக்கு அப்படின்னு ஏதோ ஒரு பெரிய தமிழறிஞர் போல பேசுவாரு. வரலாறும் தெரியாது, ஒன்னும் தெரியாது. 3 pillars of the democracy, executive, judiciary, legislature. இது மூணு தான் 3 pillars of the democracy. So இந்த மூன்றுமே வந்து செக்ஸ் அண்ட் பேலன்சஸ், ஒன்றுக்கொன்று இதா போனோம் அப்படின்னு சொல்லி செக்ஸ் அண்ட் பேலன்சஸ் இருக்கு. இதுல யாரு சுப்ரீம் இது பண்ணக்கூடிய அதிகாரம்
ஆனா அரசியல் அமைப்போட இன்டர்பிரேஷன் நம்ம சுப்ரீம் கோர்ட்ல வாங்கிக்கலாம். ஆனா அரசியல் அமைப்போட பாதுகாவலர் குடியரசுத் தலைவர் தானே, அவர் தான் கஸ்டோடியன்.
பாதுகாவலர்லாம் கிடையாதுங்க. எந்த காலத்துல அப்படி இருந்திருக்காங்க? அதெல்லாம் பாதுகாவலர் வந்து குடிமக்கள், நம்ம தான் பாதுகாவலர்கள். ஒரு ஆணை பெண்ணாக மாற்ற முடியாது, பெண்ணை ஆணாக மாற்ற முடியாதே தவிர பிரிட்டன் பாராளுமன்றம் எதை வேண்டுமானாலும் செய்யலாம். கவர்னருடைய செயல்படாத தன்மை, அவருடைய சட்டவிரோத நடவடிக்கை இந்த தீர்ப்புக்கு வழிவகுத்திருக்கிறது.
Tamil Vox நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து வழக்கறிஞர் சரவணன் நம்மோடு இணைந்திருக்கிறார். அவரை வரவேற்று நிகழ்ச்சி. சார் வணக்கம்.
வணக்கம்.
ஆளுநரும் துணைவேந்தர் மாநாட்டை நடத்த இருக்காரு. முக்கியமா குடியரசு துணைத் தலைவர் அந்த மாநாட்டுல கலந்துக்க இருக்காரு. செய்ய போறீங்க?
பொறுத்திருந்து பாருங்கள், வெள்ளித்திரையில் காண்க என்ன நடக்க போகிறது என்று. இது வந்து உச்ச நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுத்திருக்கு.
ஓகே
உச்ச நீதிமன்ற தீர்ப்பு காக்கிங் த ஸ்னூக் என்று சொல்வார்கள்.
ஓகே.
அது போல ஆளுநர் செயல்பட்டு கொண்டிருக்கிறார். வெக்கம் மானம் இதெல்லாம் இருந்திருக்கு அப்படின்னா, அப்படி இருக்கக்கூடியவர்கள் அப்படின்னா பதவியை ராஜினாமா செய்துவிட்டு சென்றிருப்பார்கள். உச்ச நீதிமன்றம் வந்து அதுல ஒரு முக்கியமான வார்த்தை என்ன அப்படின்னா, the governor seems to have acted on extraneous considerations.
எக்ஸ்ட்ரேனியஸ் கன்சிடரேஷன்ஸ்னா அது என்னவா வேணா இருக்கலாம். ஆனா RSS காரர்களுக்கு அவங்க கிட்ட நீங்க வந்து தன்மானத்தையோ இல்லை வந்து அவர்களிடம் நீங்க வந்து ஒரு நியாயத்தையோ எதிர்பார்க்க முடியாது அப்படின்றது வந்து இவர்களுடைய நடவடிக்கைகளிலிருந்து தெளிவாக தெரிகிறது. யாரா இருந்தாலும் வேற ஒரு ஹை கான்ஸ்டிடியூஷனல் ஃபங்க்ஷனரி மேல he has acted on extraneous considerations சொல்லி உச்ச நீதிமன்றத்துல தீர்ப்பு வந்த பிறகு அந்த பதவியிலே ஒட்டி கொண்டு நான் வந்து துணைவேந்தர்கள் மாநாட்டை கூப்பிடுவேன், நான் இதை கூப்பிடுவேன், துணைவேந்தர் நியமிக்கக்கூடிய அதிகாரம் இல்லைன்னு சொல்லிடுச்சு உச்ச நீதிமன்றம். அந்த தமிழக அரசு போட்டுட்டாங்க, எல்லாமே பண்ணிட்டாங்க.
அதுக்கு தமிழக அரசு தான் இருக்குன்னு சொல்ல, அது ஆளுநரும் சொல்றாரு.
அப்புறம் நான்
ஆனாலும் வேந்தர் நான் தான், அதுக்கு தமிழக அரசுக்கு அதிகாரம் இல்லைன்றாரு.
அவரு வேந்தரா இருக்கலாம், ஏன்னா அந்த அலங்கார பதவி அப்படின்ற அடிப்படையில அதை இது பண்ணலாம். ஆனா நான் துணைவேந்தர் மாநாட்டை கூப்பிட்டு உங்களுக்கு தான் இது பண்ண அதிகாரம் கிடையாது, எதுலையும் நீங்க இன்டர்ஃபியர் பண்ணக்கூடாது, அதை வந்து ப்ரொடெக்ட் பண்ண இன்சுலேட் பண்ணணுன்றதுக்காகத்தான் இந்த சட்டங்கள் வந்திருக்கிறது. அப்புறம் நீ மீண்டும் அதையே நான் செய்வேன் அப்படின்னா அரசியலமைப்பு சட்டத்தின் மீது எனக்கு நம்பிக்கை இல்லை, நான் வந்து என்னுடைய டெல்லி ஏவலாளிகள் என்ன சொல்றாங்களோ அந்த ஏவலாளிகள் சொல்வதை செய்யக்கூடிய ஒரு ஏவலாளி தானா அப்படின்ற அடிப்படையில ஆளுநர் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்.
ஆனா வேந்தருக்கு துணைவேந்தர்களை கூட்டுற அதிகாரம் இருக்குல்ல?
இல்ல என்ன எப்படி அதிகாரம் இருக்குன்ற அவர் என்ன ஆளுநர் ஒரு அலங்கார பதவின்னு சொல்லிட்டோம்.
Okay sir.
சான்சலருடைய ஒரே ரோல் என்ன இந்திய நம்முடைய எல்லா சட்டங்களிலுமே இதற்கு முன்னாடியும் ரோல் என்ன, துணைவேந்தர்களை நியமிக்கக்கூடிய அதிகாரம். சர்ச் கமிட்டி போட்டு அந்த இது இருந்துச்சு, அந்த அதிகாரத்தை புடுங்கியாச்சு. அது அதாவது நீங்க என்ன சட்டம் என்ன சொல்கிறதோ அந்த சட்டத்தின் அடிப்படையில தான் நீங்கள் செயல்பட முடியும். இப்படி கூட்டலாம்னு சொல்லியிருக்காங்களா? சான்சலர்ஸ் கூட்டலாம்னு சொல்லியிருக்காங்க இல்ல. நீங்க வந்து ஒரு அலங்கார பொம்மையா நீங்க வந்து பட்டமளிப்பு விழால சான்சலர் கூப்பிடுறாங்கன்னா வந்து பட்டம் கொடுத்துட்டு போகலாம், அவ்வளவுதான். அதை தாண்டி ஆளுநருக்கு எத்தனையோ தீர்ப்புகள் இருக்கு, எவ்வளவோ விஷயங்கள் இருக்கு.
ஓகே.
சட்டம் என்ன சொல்கிறதோ அதைத்தான் நீங்க செய்ய முடியும். அதை மீறி உங்களால எதையுமே செய்ய முடியாது, செய்யக்கூடாது. அதுவும் உச்ச நீதிமன்றம் இப்படி ஒரு தீர்ப்பை கொடுத்து விட்ட பிறகு இப்படி எல்லாம் செய்வது வந்து
ஆனா குடியரசு துணைத் தலைவர் வராரு இல்ல சார், அவருக்கு தெரியாத இந்த தீர்ப்புகள் சட்டம் பத்தி அவருக்கு தெரியாது.
குடியரசு துணைத் தலைவர் என்ன, இப்போ அவர் குடியரசு துணைத் தலைவர், இதுக்கு முன்னாடி என்ன அவரு, எதற்கு அவருக்கு அந்த பதவி கொடுக்கப்பட்டது, எதற்கு அந்த அவர் வந்து ஆளுநர் ரவியை விட மோசமாக மேற்கு வங்காளத்துல நடந்து கொண்டார், அதற்கான ஒரு ப்ரமோஷன் தான். சூப்பரா செயல்பட்டிருக்க, மாநில அரசை செயல்பட விடாமல் தடுத்து விட்டாய், உனக்கு வந்து அங்கீகாரம் கொடுக்கிறோம், உனக்கு வந்து ப்ரமோஷன் கொடுக்கிறோம்னு சொல்லி வைஸ் பிரசிடென்டா போட்டிருக்காங்க. இவர் பாவம் அதே ஆசையில இருக்கிறார் திரு ரவி அவர்கள். நமக்கும் அந்த மாதிரி ஏதாவது ஒரு பதவி கிடைச்சிருமா?
சார், ஆனா அவரு கான்ஸ்டிடியூஷனோட தலைமை பொறுப்புல இருக்காரு இல்ல, குடியரசு துணைத் தலைவர் இல்ல, அவரு இந்த மாநாட்டுல கலந்துக்கிறாருங்கிறது என்ன மெசேஜ்? தமிழக அரசுக்கு ஒரு மெசேஜ் சொல்றாரு.
என்ன மெசேஜ்னா என்ன மெசேஜ் அப்படின்னா, கீழே விழுந்துட்டோம் ஆனால் எங்க மீசையில மண் ஓட்டல பார் அப்படின்னு சொல்லி நடக்கக்கூடிய மெசேஜ் தானே தவிர இது வேற எந்த மெசேஜும் கிடையாது.
எந்த வேற இது எந்த ஆக்கப்பூர்வமான விஷயத்திற்கும் இது வழிவகுக்க போவதில்லை.
சார்.
இல்ல இவங்க என்ன ஆளுநர் இவங்க என்ன அட்வைஸ் கொடுத்துருவாரா? ஆளுநர் ரவி அட்வைஸ் கொடுத்துருவாரா ஆளுநர்களுக்கு, துணைவேந்தர்களுக்கு?
ம். ம்.
துணைவேந்தர்கள் யாரு? மெத்த படித்த அறிஞர்கள், அவங்க தான் துணைவேந்தர்களா இருக்காங்க. அவங்களுக்கு இவர் அட்வைஸ் கொடுத்துருவாரா? இல்ல இவர் இது வரைக்கும் என்ன அட்வைஸ் கொடுத்துருக்காருன்னு நமக்கு தெரியும்.
இவர் ஐபிஎஸ் படிச்சு வர்றாரு.
எக்ஸ்பயர்டு ஐடியாலஜி, திராவிடியன் ஐடியாலஜின்றதை போட்டு பேசுவாரு.
ம்.
இல்ல வந்து திருக்குறள்ல வந்து இதெல்லாம் இருக்கு அப்படின்னு ஏதோ ஒரு பெரிய தமிழ் அறிஞர் போல பேசுவாரு.
ம்.
வரலாறும் தெரியாது, ஒன்னும் தெரியாது. அப்புறம் இவரு போய் மத்தவங்களுக்கு அட்வைஸ் கொடுக்குறாருன்னா எப்படி அது?
சார், அவரு அங்க என்ன வேணா பேசட்டும். ஆனா இங்க முதலமைச்சர் தலைமையில ஒரு மாநாடு நடக்கும்போது, இங்க ஆளுநர் நடக்கும்போது துணைவேந்தர்களை பந்தாடுற மாதிரி இருக்கு. இங்கேயும் வாங்க அங்கேயும் வாங்கன்னா ஒரு குழப்பம் உருவாகுது.
அது யாரு யார் யார் அதை வந்து செய்யக்கூடாது? யாரு செய்யக்கூடாது? ஆளுநர் அதை செய்யக்கூடாது.
ம்.
ஆளுநருக்கு எந்த அதிகாரமும் கிடையாது.
ம்.
போஸ்ட்மேன், தமிழ்நாட்டுடைய முதல்வர் தெளிவா சொல்லிட்டார், அவர் ஒரு postman, is rubber stamp, is yes man.
ம். ம்.
இது மூணு தான் அவருடைய வேலை.
ம்.
அதை தாண்டி அவருக்கு எந்த வேலையும் கிடையாது. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு அங்க இருக்கும் பொழுது இவருக்கு எந்த அதிகாரமும் கிடையாது, இவர் எதையும் செய்ய முடியாது.
ம். இல்ல, முதலமைச்சர் வேந்தர் வேந்தர்னு சொல்றாரு. ஆனா ஆளுநர் நான் தான் வேந்தர் அப்படிங்கும்போது ரெண்டு சிஸ்டம் இருக்குல்ல.
ஐயா அவர் வேந்தர், வேந்தர்னா அவர் வேந்தர்.
ம்.
துணைவேந்தர்களை நியமிக்கக்கூடிய அதிகாரம் யாருக்கு இருக்கு?
ம்.
அரசுக்கு தான் இருக்கு.
ம்.
இவர் இதுவரைக்கும் எதை வைத்துக்கொண்டு இந்த பல்கலைக்கழகங்களெல்லாம் ஆட்டி படைத்துக் கொண்டிருந்தார் அப்படின்னா, துணைவேந்தர்களை நியமிக்கக்கூடிய அதிகாரத்தை வைத்துக்கொண்டு தமிழ்நாட்டுக்கும் சம்பந்தம் இல்லாதவர்களை எல்லாம் தமிழ்நாட்டு பல்கலைக்கழகங்கள்ல வந்து துணைவேந்தர்களாக நியமித்துக் கொண்டிருந்தார்கள்.
ம்.
சோ அதை இப்போ வந்து முறியடித்திருக்கிறது திராவிட மாடல் அரசு. சோ அதனால இவர்கள் வந்து ஒரு வெறுப்புல இப்படிப்பட்ட விஷயங்களிலே ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள்.
இப்ப துணைவேந்தர்களுக்கு தேவையில்லாம ஒரு குழப்பம் வரும்ல, நம்ம யார் பேச்சை கேட்கணுங்கிற ஒரு கன்ஃபியூஷன் வரும்.
இல்ல அவங்க குழப்பமே கிடையாது, இதுல எந்த குழப்பமும் கிடையாது.
ம்.
நம்முடைய அந்த சட்டம் என்ன சொல்லுது, அந்த யூனிவர்சிட்டிஸ் ஆக்ட் என்ன சொல்லுது, அதுதான் ஃபாலோ பண்ணணும். அதுல வந்து சான்சலருக்குலாம் எந்த அதிகாரமும் கிடையாது.
ம்.
அந்த அதிகாரங்கள் இப்ப பறிக்கப்பட்டு விட்டது. ஸோ அதனால ரொம்ப தெளிவா இருக்கு. அதனால இவர் எதையுமே பண்ண முடியாது.
இப்ப வேந்தரா இருக்கிறவங்க என்னதான் பண்ண முடியும்? பட்டமளிப்பு விழால மட்டும்தான் கலந்துக்க முடியுமா?
வேந்தரா இருக்காங்க, பட்டமளிப்பு விழா அலங்கார பொம்மை, அவ்வளவுதான். ஒரு அலங்கார பொம்மையா வந்து பட்டமளிப்பு விழால கூப்பிட்டாங்கன்னா பட்டமளிப்பு கொடுத்துட்டு போகணும்.
ம். ம்.
இல்ல வேற யாராவது கூப்பிட்டாங்கன்னா அவங்க கொடுத்துட்டு போகலாம்.
ம்.
சட்டம் என்ன சொல்லுது, அவ்வளவுதான். சட்டத்துல எந்த அதிகாரமும் கிடையாது ஆளுநருக்கு.
ம்.
Chancellor, as a chancellor he does not have any role to play.
ம். Sir, ஆனா குடியரசு துணைத் தலைவர் சமீபத்துல பேசின ஒரு விவகாரம் பெரிய சர்ச்சையாச்சு. ஒரு கான்ஸ்டிடியூஷனல் கிரைசிஸ் ஏற்படுற அளவுக்கான ஒரு ஸ்பீச் தான் அவர் பேசியிருக்காரு. உச்சநீதிமன்றம் வந்து ஒரு சூப்பர் பார்லிமெண்டா இயங்குது, நீங்க பில்லெல்லாம் நீங்களே பாஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அப்புறம் நாடாளுமன்றத்துக்கு என்ன அதிகாரம்ங்கிற மாதிரி அவர் பேசுறாரு.
அவருக்கு சட்டம் தெரியும், சட்டம் தெரியாம இல்லை. ஆனால் வேண்டுமென்றே RSS உடைய ஏவலாளியாகத்தான் அவரும் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்.
ம்.
என்ன அப்படின்னா, India is a constitutional democracy.
ம்.
Constitutional democracy அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, இந்தியாவுடைய எல்லாமே வந்து நம்முடைய அரசியலமைப்பு சட்டத்தின் அடிப்படையில இயங்கக்கூடியது. இதுல ஒவ்வொருத்தருக்கும், அதாவது 3 pillars of the democracy, Executive, judiciary, legislature, இது மூணு தான் three pillars of the democracy.
ம். judiciary. ம்.
So இந்த மூன்றுமே வந்து செக்ஸ் அண்ட் பேலன்சஸ், ஒன்றுக்கொன்று இதா போனோம் அப்படின்னு சொல்லி செக்ஸ் அண்ட் பேலன்சஸ் இருக்கு.
ம். ஆமா. ம்.
இதுல யாரு சுப்ரீம்? ஒரு நிமிஷம் இல்ல வரேன், அதுக்கு தான் வரேன்.
ஆனா இங்க சுப்ரீம் கோர்ட் ஓவர் ரீச் பண்ணிருச்சுன்றதுதான் ஒரு நிலைப்பாடு.
இப்ப இதுல யாரு சுப்ரீம்னு கேட்டா யாருமே சுப்ரீம் கிடையாது.
ம்.
Constitution is supreme.
Okay.
So உச்ச நீதிமன்றத்துக்கு என்ன ஒரு அதிகாரம் அப்படின்னா அந்த கான்ஸ்டிடியூஷனை இன்டர்பிரேட் பண்றதுல அதிகாரம்.
ம். ம்.
சோ அதுல வந்து சில பேர் ஒத்துக்கிட்டாங்க, சில பேர் அந்த உச்ச நீதிமன்றத்துடைய தீர்ப்பை ஒத்துக்கல அப்படின்னா அது வந்து உடனே ஓவர் ரீச்னு சொல்லி சொல்லலாம் அவர்கள்.
ம். ம். ம்.
ஆனா அவர் சொல்றது போல பாராளுமன்றம் சட்டம் இயற்றி விட்டது, அதை எப்படி பண்ண முடியும்னா பாராளுமன்றம் இயற்றக்கூடிய சட்டங்கள் இல்ல ஒரு எக்ஸிகியூட்டிவ் பண்ணக்கூடிய நடவடிக்கைகள் வந்து அரசியலமைப்பு சட்டத்தை சார்ந்து இருக்கிறதா இல்ல அரசியலமைப்பு சட்டத்தை மீறுகிறதா அப்படின்றது முக்கியமான கேள்வி.
ம். ஓகே.
அரசியலமைப்பு சட்டத்தை இந்த இரண்டு பிரான்ச்சும் பார்லிமெண்டோ எக்ஸிகியூட்டிவோ அரசியலமைப்பு சட்டத்தை மீறி இயங்குகிறார்கள், இல்ல அவர்கள் இயற்றக்கூடிய சட்டம் வந்து அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிரானதாக இருக்கு அப்படின்னா அதை தடுக்கக்கூடிய உரிமை, அதை சரி செய்யக்கூடிய உரிமை, judicial review, doctrine of judicial review என்று சொல்வார்கள்.
ம். ம். ம்.
அந்த டாக்டரின் ஆஃப் ஜுடிஷியல் ரிவ்யூ உச்ச நீதிமன்றத்துக்கு இருக்கு.
ம். ஆனா சார், இதுக்கு ஒப்புதல் ஆளுநரோ குடியரசுத் தலைவரோ ஒப்புதல் கொடுத்ததுக்கு அப்புறம் ஒரு ஜுடிஷியல் ரிவ்யூக்கு போகலாம். ஆனா இங்க ஆளுநர் குடியரசுத் தலைவர் இந்த மசோதாக்களுக்கு ஒப்புதலே கொடுக்காத போது நீதிமன்றம் வந்து அந்த பாலிசி டிசிஷனுக்குள்ள வருதுங்கும் போது தான் இங்க சிக்கல் வருது.
சி இல்ல பாலிசி டெசிஷனே கிடையாது. அதாவது என்னன்னா again this is interpretation of the constitution.
ம்.
எப்படி இன்டர்பிரேஷன் ஆஃப் the constitution அப்படின்னா, இப்போ இந்த வழக்கை தாக்கல் செய்திருக்கக்கூடிய தமிழ்நாடு அரசு என்ன சொல்லுது அப்படின்னா, ஐயா நம்முடைய அரசியலமைப்பு சட்டத்துல ஆஸ் சூன் அஸ் பாசிபிள் அப்படின்ற அந்த வாசகம் இருக்கிறது.
ம். ம்.
ஆஸ் சூன் அஸ் பாசிபிள் அப்படின்னா ஆளுநர் வந்து he cannot take his own sweet time, அது வந்து ஒரு குறிப்பிட்ட கால வரைக்குள்ள இருக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்றோம், தமிழ்நாடு அரசு சொல்கிறது.
okay. ம். ஓகே.
உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லுது? ஆமா சரிதான், உங்களுடைய வாதம் ஏற்றுக்கொள்ளக்கூடியது. ஏன்னா இவர் வந்து அதாவது நம்முடைய எல்லா சட்ட நடவடிக்கைகளை there should be a sense of reasonableness.
ம்.
Reasonableness அப்படின்னா ஒரு நியாயமான தன்மை இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ரீசனபிள்னஸ்னா என்ன, அது அதோட அளவுகோல் என்ன அப்படின்னா, இதுக்கு வந்து ஆங்கிலத்தில இருந்து நம்ம எடுத்துப்போம், அந்த வெட்னஸ்பெரி சென்ஸ் ஆஃப் ரீசனபிள்னஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
ஓகே.
இது ஒரு நியாயமான மனிதர் இதற்கு வந்து எவ்வளவு நேரம் எடுத்துப்பார், இல்ல இது இந்த ஒரு செயலை செய்யக்கூடியதற்கு என்ன விஷயங்கள் இருக்கும், அதுதான் ரீசனபிள் மேன்.
ம். ம்.
ஸோ அது வந்து எப்படின்னா விஷயத்துக்கு விஷயம் மாறுபடும், ஒவ்வொரு இதுக்கு சர்க்கம்ஸ்டான்சஸ்க்கு ஏற்ற மாதிரி மாறும். ஸோ அந்த அடிப்படையில தான் இந்த தீர்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறதே தவிர இதை வந்து ஜுடிஷியல் ஓவர் ரீச்சு, இது வந்து அந்த ரீச்சு, இது வந்து இந்த ரீச்சுன்னு சொன்னா அப்போ உங்களுக்கு அரசியலமைப்பு அதாவது உங்களுடைய தவறான நடவடிக்கைகளை காப்பாற்றுவதற்காக, உங்களுடைய ஒரு அரசியலமைப்பு சட்டத்திற்கு விரோதமான நடவடிக்கைகளை காப்பாற்றுவதற்காக, அதுக்கு சப்பு கட்டுவதற்காக நீங்கள் வந்து என்ன பண்றீங்க அப்படின்னா உச்ச நீதிமன்றத்தின் மீது பாய்கிறீர்கள்.
ம். ஓகே. ம். ஆனா இதுக்கு முன்னாடி வரைக்கும் இந்த பாலிசிக்கான ஒப்புதலை 142 பயன்படுத்தி இது வரைக்கும் சுப்ரீம் கோர்ட் கொடுத்ததே இல்ல. இதுதான் முதல் முறையா கொடுக்குறாங்கன்னு சொல்றாங்க.
பொய்யுங்க இதெல்லாம், பொய் பொய். இதை மாதிரி 1000 விஷயங்களை பண்ணிருக்கீங்க 142ல.
ம்.
அதாவது ஃபர்ஸ்ட் இப்போ விஷாகா கேஸ்ன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க.
ம்.
விஷாகா கேஸ் அப்படின்னா sexual harassment at work places.
அதுக்கு வந்து எந்த சட்டமும் பாராளுமன்றம் இயற்றவில்லை.
ம்.
அப்ப என்ன சொல்லிச்சு உச்ச நீதிமன்றம்? இதற்கு வந்து இவர்கள் வந்து சட்டம் இயற்று வரை விசாகா கமிட்டி போடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
ம்.
எல்லா ஒர்க் பிளேஸ்லயும் இவங்களெல்லாம் வச்சு செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் பத்தி கம்ப்ளைண்ட் பண்ணணும்னா இந்த கமிட்டியை போடுங்க அப்படின்னாங்க.
ம்.
அதே போலதான் ஃபர்ஸ்ட் என்ன பண்ணாங்க, இந்த டிஸ்க்ளோஷர் பாராளுமன்றத்திலேயோ இல்ல அசம்பிளிக்கோ போட்டியிடக்கூடிய வேட்பாளர்கள், அரசியல் கட்சியுடைய வேட்பாளர்கள் சொத்து பட்டியலை வெளியிடணும், அவங்களுடைய படிப்பை வெளியிடணும், அவங்க மேல எத்தனை கிரிமினல் கேசஸ் இருக்குன்னு வெளியிடணும்னு சொல்லி முதல் முதல்ல சொன்னது வந்து உச்ச நீதிமன்றம்.
சொத்து பட்டியல். ம். ம்.
அதற்கு வந்து முதல்ல எந்த சட்டமும் கிடையாது.
ம்.
ஸோ இப்படித்தான் எங்கெல்லாம் சட்டங்கள் இல்லையோ அதுக்கெல்லாம் 142 அப்சல்யூட்லி.
இல்ல, ஒரு டிவோர்ஸ் கேஸ் கூட 142 பயன்படுத்தி இருக்காங்க. ஆனா ஒரு பாலிசி மேக்கிங்ல ஒரு குடியரசுத் தலைவர் ஆளுநருக்கு இருக்கிற அதிகாரத்தை உச்சநீதிமன்றம் கையில் எடுக்கும் போது தானே சிக்கல் வருது.
இது கையில எடுக்கல, நீங்கள் வந்து அந்த உங்களுடைய அதிகாரத்தை இந்த முறையில பயன்படுத்துங்க. நீங்கள் இதுவரை இந்த நீங்க பயன்படுத்தி இருக்கக்கூடிய முறை வந்து தவறான முறை, இதுவரைக்கும் நீங்க ஃபாலோ பண்ணிட்டு இருக்க இந்த ப்ரொசீஜர் தவறான ப்ரொசீஜர், இந்த ரைட் ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணுங்கன்னு சொல்லி உச்சநீதிமன்றம் கோடிட்டு காட்டுகிறது.
ம்.
உச்சநீதிமன்றத்துடைய உரிமையோ, கவர்னருடைய உரிமைகளையோ இல்ல வேற யாருடைய உரிமையோ உச்சநீதிமன்றம் எடுத்துக்கொள்ளவில்லை.
ம். இல்ல, குடியரசுத் தலைவருக்கு கால நிர்ணயம் நியமிக்கிறதுங்கிறது சரியானது.
இல்ல யாரா இருந்தாலும், எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் சரி, howsoever high you may be, the law is above you.
ம்.
இதுதான் நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இருக்கக்கூடிய சட்டம்.
ம்.
சோ நம்முடைய, அதுதான் சொல்றேன், நம்முடைய அரசியலமைப்பு சட்டம் தான் உயர்ந்தது.
ம்.
சோ அந்த அரசியலமைப்பு சட்டம் உயர்ந்தது அப்படின்னு பொழுது ஒருத்தருடைய நடவடிக்கை அந்த அரசியலமைப்பு சட்டத்திற்கு உட்பட்டு இருக்கிறதா இல்லையான்னு சொல்லக்கூடிய அதிகாரம் உச்ச நீதிமன்றத்துக்கு இருக்கு.
ம்.
சோ குடியரசுத் தலைவருடைய நடவடிக்கை அந்த நம்முடைய அரசியலமைப்பு சட்டத்திற்கு விரோதமாக இருக்கிறது, அவர்களுடைய இது வந்து சரியா இருக்குன்னா அதை இது பண்ணக்கூடிய அதிகாரம்
ம். ஆனா அரசியல் அமைப்போட இன்டர்பிரேஷன் நம்ம சுப்ரீம் கோர்ட்ல வாங்கிக்கலாம். ஆனா அரசியல் அமைப்போட பாதுகாவலர் குடியரசுத் தலைவர் தானே, அவர் தானே கஸ்டோடியன்.
பாதுகாவலர்லாம் கிடையாதுங்க. எந்த காலத்துல அப்படி இருந்திருக்காங்க?
ம்.
அதெல்லாம் பாதுகாவலர் வந்து குடிமக்கள், நம்ம தான் பாதுகாவலர்கள், நீங்களும் நானும் தான் பாதுகாவலர்கள்.
ஓகே. ம்.
கான்ஸ்டிடியூஷனல் டெமோக்ரஸி அப்படின்னும் பொழுது அதுதான் சொல்றேன். அதாவது பிரிட்டன் பாராளுமன்றம் வந்து நம்ம அங்கிருந்து எழுதுக்கூடாது. பிரிட்டன் பாராளுமன்றம் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, the British parliament can do anything except make a man to a woman and a woman to a man என்று சொல்வார்கள்.
ம்.
ஒரு ஆணை பெண்ணாக மாற்ற முடியாது, பெண்ணை ஆணாக மாற்ற முடியாதே தவிர பிரிட்டன் பாராளுமன்றம் எதை வேண்டுமானாலும் செய்யலாம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
ஆ.
ஆனா அப்படிப்பட்ட வானளாவிய அதிகாரம் நம் பாராளுமன்றத்துக்கு கிடையாது.
ம்.
அதனாலதான் நான் சொன்னேன், we are not a parliamentary democracy, we are a constitutional democracy அப்படின்றது அதுதான் இதற்கு பின்னால் இருக்கக்கூடிய தாத்பரியம்.
ம்.
அதோட இதோட எதை பொருத்தி பார்க்கணும் நீங்க அப்படின்னா, doctrine of basic structure.
Okay.
Kesavananda Bharati கேஸ்ல என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, பாராளுமன்றத்திற்கு நம்முடைய அரசியலமைப்பு சட்டத்தை மாற்றக்கூடிய உரிமை இருந்தாலும் நம்முடைய அரசியலமைப்பு அந்த இதுக்குன்னு சொல்லி பேசிக் ஸ்ட்ரக்சர்னு ஒண்ணு இருக்கு.
ம்.
இந்த பேசிக் ஸ்ட்ரக்சரை நீங்க வந்து எந்த சட்டம் போட்டு நீங்க மாத்த முடியாது. நம்முடைய ஃபெடரல் ஸ்ட்ரக்சர், நம்முடைய பேசிக், நம்முடைய செக்யூலர் ஃபேப்ரிக், நம்முடைய ஃபண்டமெண்டல் ரைட்ஸ், இதெல்லாம் நீங்க எந்த சட்டம் போட்டும் இதை வந்து நீங்க எடுக்க முடியாது.
ம். ம்.
எந்த சட்டமும் இந்த பேசிக் ஸ்ட்ரக்சரை மாத்திச்சு இல்ல நீங்க அரசியலமைப்பு சட்டத்தை வந்து நாங்கள் வந்து இதை வந்து இந்து ராஷ்டிராவா அறிவிக்கிறோம்னா முடியாது.
ம்.
ஏன்னா ஃபெடரல் நம்முடைய அந்த அரசியலமைப்பு சட்டத்துக்கு அந்த பேசிக் ஸ்ட்ரக்சர் இருக்கு.
சட்டம் ஒழுங்கா ஒத்து வராது.
இதுதான். சோ இவர்கள் வந்து நான் பெரியவன் நீ பெரியவன், உச்ச நீதிமன்றம் இதை செய்திருக்கிறது அதை செய்திருக்கிறதுன்னு சொல்வதை ஏற்றுக்கொள்ள முடியாது.
இல்ல, இது அந்த சிஸ்டம்குள்ள ஒரு பெரிய ஒரு மோதல் உருவாக்கி இருக்கு. ரெண்டுமே பெரிய சிஸ்டம், அவங்கவுங்க பவுண்டரிக்குள்ள இருந்தா பிரச்சனை இல்லைன்றாங்களே.
யார் மோதலை உருவாக்குனா? இல்ல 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 பவுண்டரிக்குள்ளனா இந்த மோதல் உருவாவதற்கு யார் காரணம்? உச்ச நீதிமன்றமா? இல்ல அவங்களே சுவ மோட்டுவா எடுத்து விசாரிச்சாங்களா இத?
ஓகே.
அப்ப யாரும் செயல்படவில்லை. கவர்னருடைய செயல்படாத தன்மை, அவருடைய சட்டவிரோத நடவடிக்கை இந்த தீர்ப்புக்கு வழிவகுத்திருக்கிறது.
ஆனா இப்போ வந்து மத்திய அரசு வந்து இதுக்கு ரிவ்யூ போறாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இன்னொரு லார்ஜர் பெஞ்சுக்கு இது மூவ் ஆகும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசுறாங்க.
ரிவ்யூ தான் போட முடியும், லார்ஜர் பெஞ்சுக்கெல்லாம் மூவ் பண்ண முடியாது. இந்த உச்ச நீதிமன்றத்துடைய இல்ல இல்ல உச்ச நீதிமன்றத்துடைய தீர்ப்பு இறுதியானது, அதுக்கு மேல அப்பீல் கிடையாது.
இல்ல, இது ஒரு கான்ஸ்டிடியூஷனல் கிரைசிஸ உருவாக்கி இருக்குன்றாங்களே. ஓகே. ஓகே. ம்.
பிரிவி கவுன்சில்லாம் நம்ம வந்து இதுக்கு முன்னாடியே அபாலிஷ் பண்ணிட்டோம்.
ம்.
அது ஒரு ஜட்ஜோ ரெண்டு ஜட்ஜோ மூணு ஜட்ஜோ, உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்துருச்சுன்னா ஃபைனல். ஒரே ஒரு விஷயம் தான் பண்ண முடியும். என்ன பண்ண முடியும் அப்படின்னா ரிவ்யூ கேட்கலாம்.
ஓகே.
ரிவ்யூ அதே நீதிபதி கிட்ட தான் போகும்.
ம்.
எப்ப ரிவ்யூ கேட்க முடியும் அப்படின்னா error apparent on the face of the record இருந்தாதான் ரிவ்யூ கேட்க முடியும், இல்லைன்னா ரிவ்யூ கேட்க முடியாது.
ம்.
சோ இந்த வழக்கு அவ்வளவுதான். இதுக்கு மேல 3 ஜட்ஜ் பெஞ்ச் 5 ஜட்ஜ் பெஞ்ச்ன்றதெல்லாம் சும்மா.
இது இல்ல சார், இதுல குடியரசுத் தலைவருக்கு நீங்க அதிகாரம் நியமிக்கலாமா வேண்டாமான்னு ஒரு மத்திய அரசு ஒரு வழக்கை தாக்கல் செய்யும் போது இந்த வழக்கோட இன்னொரு புதிய வழக்கு வரும்போது அப்போ இன்னொரு பெஞ்சுக்கு போகும் இல்லைங்களா?
இப்போ ஒரே ஒரு ஆங்கிள் வேணா அவங்களுக்கு இருக்கு ரிவ்யூ கேட்கறதுக்கு.
ம்.
என்ன அப்படின்னா அது இவரும் சொல்லியிருக்காரு, அட்டார்னி ஜெனரலும் சொன்னதா சொல்றாங்க.
ம். ம்.
என்ன அப்படின்னா, அதாவது பிரசிடென்ட்டுக்கு வந்து நீங்க டைம் லிமிட் ஃபிக்ஸ் பண்ணிருக்கீங்க இந்த கேஸ்ல, ஆனா இது குறித்து நீங்க வந்து பிரசிடென்ட் தரப்ப கேட்கல.
ம். ம்.
நம்முடைய நீதிமன்ற பரிபாலனத்துல முக்கியமானது என்னன்னா ஆடி ஆல்ட்ரம் பார்ட்டம், அதாவது hear the other party also.
okay. ம்.
So ஒருத்தருக்கு எதிராக அவரை விசாரிக்காம அவருடைய பதிலை கேட்டு பெறாமல் அவருடைய கருத்துக்களை வாங்காம தீர்ப்பு சொல்ல முடியாது.
ம்.
ஸோ அந்த அடிப்படையில் அவங்க ரிவ்யூ போடலாம்.
ம்.
But that will pertain to only the பிரசிடென்ட்டுக்கு கால நிர்ணயம் இது பண்ணிருக்காங்க இல்லையா, அதுக்கு மட்டும்தான் பண்ண முடியுமே தவிர வேற எதையும் அவங்களால பண்ணவே முடியாது.
ம். ம். ஸோ இந்த ஒருவேளை அப்படி பிரசிடென்ட் சைட்ல இருந்து ஒரு பெட்டிஷன் வரும்போது அப்ப இந்த இப்ப கொடுத்த ஜட்ஜ்மெண்ட் ஏதாவது ஸ்டே பண்ண வாய்ப்பு இருக்கா?
வாய்ப்பே கிடையாது, வாய்ப்பே கிடையாது.
ம்.
ஏன்னா that will pertain only to the presidents. அந்த டைரக்ஷனுக்கு மட்டும்தான் அது பொருந்தும், அந்த ஃபைண்டிங்கை மட்டும்தான் அது பொருந்துமே தவிர எல்லாத்துக்கும் பொருந்தாது.
ம். ம். இது யூனியன் கவர்மெண்ட், ஸ்டேட் கவர்மெண்ட் இந்த ஒட்டுமொத்த இந்த ஸ்ட்ரக்சரே இது வந்து கொஞ்சம் ஷேக் பண்ற மாதிரி ஜட்ஜ்மெண்ட் இருக்கும்போது மத்திய அரசு எப்படி இதை பார்த்துட்டு சும்மா இருப்பாங்க?
ஷேக்கும் பண்ணல, ஒண்ணும் பண்ணல. ஒன்றிய அரசு வந்து எல்லாத்தையும் நசுக்கணும்னு நினைக்குது. அவங்களுக்கு தான் இது வந்து ஏதோ பெரிய ஷேக் பண்ற மாதிரி தெரியுமே தவிர, நியாயப்படி நம்முடைய அரசியலமைப்பு சட்டத்தின்படி நடக்கக்கூடிய ஒன்றிய அரசாக இருக்கும் என்றால் இந்த தீர்ப்பை வரவேற்றிருக்க வேண்டும்.
ம். ம்.
ஏன்னா இதன் பின்னர் எந்த ஆளுநரும்,
இல்ல, மத்திய அரசோட குரலை தான் தங்கர் பிரதிபலிக்கிறாருன்னு சொல்றாங்க.
ஆமா அதுல என்ன சந்தேகம் உங்களுக்கு? நிஷிகாந்த் துபே பேசினாரு, பரவாயில்ல, இது எங்களுடைய கருத்து இல்லைன்னு சொல்லி நட்டா சொல்றாரு. அப்ப நடவடிக்கை எடுங்க. ஒரு உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி இப்படி பேசக்கூடிய தைரியம் எங்க இருந்து வருது உங்களுக்கு?
இல்ல, அவங்க தன்கர் சொல்றாரு, நீதிபதிகள் வீட்டுல கட்டுக்கட்டா பணம் எடுக்கிறாங்க, அவங்க மேல வழக்கு பதிய முடியுமா?
அதுக்கு ப்ரொசீஜர் இருக்கு, அந்த ப்ரொசீஜர் படி நடவடிக்கை எடுக்கப்படும்.
இதெல்லாம் அவருக்கு புரிய இது சட்டம் படித்த அவருக்கு தெரியாது.
அதான் அவருக்கு தெரியுங்க. அவர் என்ன அவரா பேசுறாரு? அவர் யாருக்கோ குரல் கொடுத்து கொண்டிருக்கிறார். RSSக்காக குரல் கொடுத்து கொண்டிருக்கிறார், பாஜகவுக்கு குரல் கொடுத்து. 240 சீட்டு வச்சிருக்க பாஜக உச்ச நீதிமன்றத்தை எல்லாம் எதிர்க்க முடியாது.
இல்ல, அவங்க நேரடியா மோத தயாராயிட்டாங்களா? நீதிமன்றம் குடியரசுத் தலைவர் அப்படின்னு நகர்த்துறாங்க.
முடியாதுங்க, முடியாது, அதெல்லாம் முடியாது, பண்ண முடியாது. இந்தியாவுடைய உச்ச நீதிமன்றம் வந்து ஒரு அதிகாரமிக்க அமைப்பு. ஒவ்வொரு இந்தியனும் இந்தியாவுடைய உச்ச நீதிமன்றத்தின் மீது நம்பிக்கையை வைத்திருக்கிறார்கள். நீ வந்து சும்மா 240 சீட்டை வச்சுக்கிட்டு நாங்கள் வந்து we will challenge the Supreme Court எல்லாம் பண்ண முடியாது.
ஒருவேளை இந்த ஜுடிஷியல் இண்டிபெண்டன்ஸ் தான் இந்த யூனியன் கவர்மெண்ட்டுக்கு சிக்கலா வந்து நிக்குதோ?
நேச்சுரலி எந்த கவர்மெண்ட் வந்து சட்டத்தை மீறி நடக்கணும்னு நினைச்சாலும் அவங்களுக்கு வந்து இந்த judicial independence will become a problem. That is what BJP is facing. ஒரு மைனாரிட்டி அரசு, அதுல இருக்கக்கூடிய ஒரு எம்பி ஒருத்தர் வந்து இப்படி உச்ச நீதிமன்றத்தை பேசி இருக்கிறாரு, அதுதான் சொன்னேன், பேசி இருக்காரு, அவ்வளவுதான். மன்னிப்பு, பாஜக என்ன சொல்லிட்டாங்க, எங்களுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை அப்படின்ட்டாங்க.
சம்பந்தம் இல்லைன்னு.
தைரியம் இருந்தா இது பாஜக கருத்துன்னு சொல்ல சொல்லுங்களேன். ஒரு பாஜக எம்பி தானே, எல்லாத்துக்கும் கருத்து சொல்றாருல அவரு, சொல்ல மாட்டாங்க, முடியாது. பாஜகவால உச்ச நீதிமன்றத்துடைய அந்த அதிகாரத்தின் மீது எந்த விதமான தாக்குதலையும் தொடுக்க முடியாது.
இப்ப நிறைவா இப்ப இந்த மாநாட்டுக்கு தடை வாங்குற ஏதாவது, ஸ்டே வாங்குற ஏதாவது இருக்கா?
இல்ல, என்ன முடிவு அப்படின்றத கொஞ்சம் பொறுத்திருந்து பாருங்க, என்ன நடக்கும் அப்படின்றத பொறுத்திருந்து பாருங்க.
நன்றி சார், இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை செலவழிச்சது.
Thank you.